அறுபது ஆண்டு காலம் இந்த மண்ணை கையில் வைத்திருந்து இந்த நிலம் நாசமாக போவதற்கான தொடக்க புள்ளி விதையை விதைத்த திராவிடத்தை நாங்கள் வலுவாக எதிர்க்கிறோம். நீங்கள் எந்த கூட்டணியில் இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதிமுக கூட்டணியில் பாமக இருந்தால் நாங்கள் பாமகவை ஆதரிக்கிறோம், அதிமுகவை எதிர்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் இவ்வளவு பெரிய திமுகவோடு கூட்டணி வச்சு உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டும் கூட பண்ருட்டி தொகுதியில் அண்ணன் வேல்முருகனுக்கு விழுந்த வாக்குகள் எத்தனை? வெறும் ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்கிறாரு. இந்த மக்களுக்கு ஓட்டு போட தெரியல. அறிவார்ந்து பேசி வருகின்ற அண்ணன் சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு முப்பது லட்சம் ஓட்டு போதும் நினைக்கிறீங்களா? தமிழர் இனத்தில் பிறந்ததற்கு பதிலாக அண்ணன் seeman வேறொரு மொழிவழி தேசிய இனத்தில் பிறந்திருந்தால் தலையில தூக்கி வச்சு சீமானை கொண்டாடி இருப்பாங்க. ஏன் இந்த மக்கள் கொண்டாடல? எனக்கு ஓட்டு போட தெரியல, ஒரு மயிர் தெரியல. தேர்தல் அன்னைக்கு போறது, கட்டிங்க வாங்கி போட வேண்டியது, பிரியாணியை வாங்க வேண்டியது, கொலுசை வாங்க வேண்டியது, சேலையை வாங்க வேண்டியது, போதையிலேயே போய் இந்த உதயசூரியனுக்கு அழுத்து, இந்த தாமரைக்கு அழுத்துன்னு அழுத்திட வேண்டியது. அப்புறம் அஞ்சு வருஷம் குத்துதுங்கிறது, குடையுதுங்கிறது, வெள்ளம் வந்துருச்சு, வந்துருச்சு, தண்ணி வடியலை அப்படின்னு அழுது புலம்ப வேண்டியது. கர்நாடகாவில் காவிரி தண்ணி பிரச்சனை இஷ்யூல தமிழ்நாட்டு பஸ் நாற்பது பஸ்ஸை கொளுத்துவேன்னா அதற்கு சற்றும் குறைவில்லாமல் நாற்பது பேருந்துகளை தமிழர் நாட்டில் கொளுத்துவதற்கு ஒரு படை தேவைப்படுது. அவர்களால் செய்ய முடியாததை நாங்கள் செய்வோம். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா தீவிரமான இனவாதம் பேச போறோம்.
Tamilar Kaval Padai வந்து புரட்சி படையாக தமிழ்நாட்டில் உருவெடுக்க போகுதா?
இதற்கு பெயர் தான் புரட்சினா ஆம், இது புரட்சி படை தான். சட்டத்திற்கு புறம்பாக என் தமிழர் இனத்தின் மீது நீங்க கை நீட்டுவீங்கன்னா நீங்கள் நீட்டி முடித்த அடுத்த நிமிடம் எங்களுடைய கையும் நீட்டும்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நபர் tamilar kaval padai திரு thirupur sudalai அவர்கள். அவரை வரவேற்கலாம். நான் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
முதலில் நாம் தமிழர் கட்சி, பிறகு tamilaga valvurimai katchi, இப்போ tamilar kaval padai thirupur sudalai திடீர்னு இன்னைக்கு வந்து புதிய அமைப்பு தொடங்கிட்டாரு அப்படின்றது ஏன், எதற்காக இந்த முடிவு?
இல்லை, எதற்காக அப்படிங்கிறத விட ஒரு கூட்டுக்குள் இருக்கக்கூடிய பறவை வந்து கூட்டை உடைச்சிட்டு வெளியில வருவது அப்படிங்கிறது இயற்கையினுடைய விதி இல்லையா? கூட்டுக்குள்ளே பாதுகாப்பாக தான் இருந்தீங்க, ஏன் வெளியில வந்தீங்கன்னு கேட்கறது எவ்வளவு அபத்தமானதோ அதே போல தாயின் கருவறையில் ஒரு குழந்தை இருக்கிறாங்க, பத்து மாதம் பாதுகாப்பாக இருக்கிறாங்க, ஏன் வெளியில வரீங்க, உள்ளே இருந்துக்கலாம்னு சொல்வது எப்படி ஒரு அபத்தமானதோ அதுபோல பதினான்கு ஆண்டு காலமாக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய நான் அதற்கான நேரம் வந்திருக்கிறது. என் நெஞ்சுக்கு நெருக்கமான சில வேலைகளை செய்யணும்னு நினைக்கிறேன். அந்த வேலைகளை செய்வதற்கு இந்த மாற்றம் இந்த நேரத்தில் கட்டாயம் தேவைப்படுகிறது. அதனால இருந்து வெளியில்
ஏற்கனவே இப்போ தமிழ் தேசியம் சார்ந்த சிந்தனைகள் கொண்டவங்களாம் இன்றைக்கி வந்து பல்வேறு அமைப்புகளாக பிரிஞ்சிருக்கிறாங்க. இன்றைக்கி இப்போ நீங்கள் தமிழக வாழ்வுரிமையிலையும் போய் அதுக்கப்புறமா இருந்தீங்க. இப்போ இந்த புதிய அமைப்பு தொடங்கிட்டாருன்னா இப்போ இந்த அமைப்புடைய நோக்கம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இன்றைக்கி எல்லாரும் கேள்வி எழுப்புவாங்கல்ல, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? கேள்வி
இல்லை, அதுதான் என்னன்னா, கடந்த காலத்தில் நான் சீமான் அண்ணனோடு நின்று அவரை ஆதரித்தோம்.
ஆதரித்தேன். அதே போல இப்போ அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நான் வேல்முருகனோடு நின்று அவரை ஆதரித்தோம். இப்போது என்னன்னா இன்னும் கொஞ்சம் பரந்துபட்டு இருக்கக்கூடிய தமிழ் தேசிய ஆளுமைகள் எவரெல்லாம் என்னுடைய எங்களுடைய தலைவர் மேதகவி பிரபாகரன் சொல்றாங்களோ, எவரெல்லாம் எங்களுடைய கனவு ஆம் தமிழீழம் என்ற ஒரு தனி தனித்தமிழீழ சோசலிச குடியரசு தான் கனவுன்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ, ஆம் பக்கத்து நிலத்தில் நடந்தது இனப்படுகொலை அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ, ஆம் கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தமானது அது திருப்பி திருப்ப திரும்பி எடுக்க வேண்டும் என்று யாரெல்லாம் சொல்றாங்களோ, இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு உண்மையும் நேர்மையாக நின்று நாங்கள் அரசியல் செய்வோம் என்று யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் பாரபட்சமற்று சாதி கடந்து, மதம் கடந்து, கட்சியும் கடந்து, கூட்டணி கடந்து அவர்களை ஆதரிக்கின்ற ஒரு பரந்துபட்ட நோக்கத்தில் தொடங்கப்பட்டதுதான் இந்த tamilar kaval padai. வருகின்ற காலத்தில் அதை நோக்கிய பயணத்தில் தான் நாங்கள் இறங்க போறோம், செய்ய போறோம்.
இல்லை, கிட்டத்தட்ட ஏற்கனவே முந்தைய காலகட்டங்களில் நாம் தமிழர்களில் பயணித்தவர்களாக இருக்கட்டும், இல்லை தமிழக வாழ்வுரிமையில் பயணித்தவர்களாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து பல்வேறு அமைப்புகளை வந்து இன்றைக்கி தொடங்கி வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கமும் உங்களை மாதிரி தான் சொல்கிறாங்க. அதாவது நாங்கள் இன்றைக்கி உண்மையாக யார் பிரபாகரன் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்களோ, உண்மைக்காக இனப்படுகொலை என்று சொல்கிறார்களோ அவர்கள் பின்னால் நாங்கள் நிற்போம் அப்படின்னு. இப்படி பல்வேறு அமைப்புகள் போகும்போது இன்றைக்கி தமிழ் தேசியத்தை ஆதரிக்கணும்னு நினைக்கிற மக்கள்கிட்ட வந்து யாரை ஆதரிக்கணுன்ற ஒரு கேள்வி வந்துடும் இல்லையா?
இல்லை, நீங்க சொன்னதுக்கும் நீங்க சொன்ன அந்த அந்த அது போன்ற நபர்களுக்கும் தமிழர் காவல் படைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை அண்ணன் அன்புமணி ராமதாஸை ஆதரிப்பவர்கள் அதே நேரத்தில் அதே தேர்தலில் விசிகாவை ஆதரிப்பாங்களான்னு கேட்டாங்க, திருமாவை ஆதரிப்பாங்களான்னு கேட்டா ஆதரிக்க மாட்டாங்க இல்லையா? அண்ணன் அன்புமணி ராமதாஸை ஆதரிப்பவர்கள் அதே ஒத்த சமூகத்தில் பிறந்த எங்கள் அண்ணன் வேல்முருகனை ஆதரிப்பாங்களான்னு கேட்டா ஆதரிக்க மாட்டாங்க இல்லையா? அல்லது இவர்களை ஆதரிப்பவர்கள் இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய அண்ணன் நாம் தமிழர் எங்கள் அண்ணன் seeman அவர்களை ஆதரிப்பாங்களான்னு கேட்டா ஆதரிக்க மாட்டாங்க இல்லையா? தமிழர் காவல் படையினுடைய நோக்கம் நான் மேற்சொன்ன அத்தனை பேரையும் ஆதரிப்பது. நான் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, திமுக கூட்டணியில கடந்த தேர்தலில் விசிகாவுக்கு ஆறு சீட்டு கொடுத்தாங்க, நாலு பேர் ஜெயிச்சு உள்ள போயிருக்கிறாங்க இல்லையா? இல்லையா? அதுபோல சட்டமன்றத்தில் எங்களுக்கான கோரிக்கைகளை பற்றி பேசுவதற்கு பெரும்பான்மை நூத்தி பதினேழு பேர் நூத்தி பதினெட்டு பேர் தேவைப்படுதுன்னா அந்த பெரும்பான்மையை தாண்டி தமிழர்கள் தமிழ் ஆளுமைகள் உள்ள இருக்கணும், சட்டமன்றத்தில் இருக்கணும்னு நினைக்கிறோம், நாங்க பாராளுமன்றத்தில் இருக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் எந்த கூட்டணியில் இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. என் எங்க இருந்தாலும் என்னுடைய அண்ணன்மார்கள் அண்ணன்மார்கள் தான் இல்லையா? ஸோ அதனால அதிமுக கூட்டணியில் பாமக இருந்தால் நாங்கள் பாமகவை ஆதரிக்கிறோம், அதிமுகவை எதிர்க்கிறோம். திமுக கூட்டணியில் vck இருந்தால் நாங்கள் திமுகவை எதிர்க்கிறோம், ஆனால் விசிகாவை ஆதரிக்கிறோம். அது அதை தாண்டி நாங்கள் நாம் தமிழரை ஆதரிக்கிறோம். இதில் இன்னும் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் யாரை ஆதரிக்கிறோங்கிறத விட யாரை எதிர்க்கிறோங்கிறத ரொம்ப உறுதியா இருக்கிறோம். இத்தனை ஆண்டு காலம், அறுபது ஆண்டு காலம் இந்த மண்ணை கை கையில் வைத்திருந்து இந்த நிலம் நாசமா போவதற்கான தொடக்க புள்ளி விதையை விதைத்த திராவிடத்தை நாங்கள் வலுவாக எதிர்க்கிறோம், சனாதனத்தை வலுவாக எதிர்க்கிறோம். அதிலும் குறிப்பாக இப்ப வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதி, பாண்டிச்சேரியும் சேர்த்து இந்த நாற்பது தொகுதிகளில் தமிழர் அல்லாத வேறு மொழிகளை தாய்மொழியாக கொண்ட வேட்பாளர்களை எங்கெல்லாம் நிறுத்துகிறார்களோ அங்கு முதலில் tamilar kaval padai வேலை செய்ய போகிறது.
இல்லை, அதே இன்னைக்கு தமிழ் இனத்தின் மீது பற்று கொண்ட வேல்முருகன் அவர்களும் இன்னைக்கு அதே திராவிட கட்சியோட தானே கூட்டில் இருக்கிறார்.
அவர்களை அதை தான் சொல்ல வர்றேன். என் கூட பிறந்த அண்ணன் அஞ்சு அண்ணன், என் பஞ்சாயத்துல அஞ்சு வார்டு இருக்கு. ஒரு அண்ணன் அதிமுக இருக்கிறாரு, ஒரு அண்ணன் திமுக இருக்கிறாரு, ஒரு அண்ணன் bjp, ஒரு அண்ணன் காங்கிரஸ் வச்சுக்குவோம்.
நிற்கிற கட்சி வேறு எந்தெந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஆனால் நிற்கிற ஆள், நிற்கிற வேட்பாளர் என் அண்ணன் தான், அவர் சரியானவன் எனக்கு தெரியும். ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் எந்த கூட்டணியில் இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்கு போனாலும் வந்து தங்கம் வந்து நிறம் மாறாதுங்கிற அந்த அடிப்படையில் நாங்கள் அண்ணன் திருமா, அண்ணன் அன்புமணி, இது போன்ற தமிழ் ஆளுமைகள், தமிழை தாய்மொழியாக கொண்ட அத்தனை ஆளுமைகளையும் அவர்கள் எந்த கூட்டணியில் இருந்தாலும் அதை தாண்டி நாங்கள் ஆதரிக்கிறோம்.
இல்லை, தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் என்ற உணர்வு அவருடைய கொள்கைகளில் இன்னைக்கு தலைவர்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் திராவிட கட்சிகளோட தான் தேர்தல் நேரத்தில் கூட்டணி போயிடுறாங்க. அப்போ இந்த மக்கள், தமிழ் மக்கள் வந்து அவங்கள நம்பி இருக்கக்கூடிய தம்பிகள் ஏமாந்து தானே போகிறாங்க.
இல்லை, அதுதானே எனக்கு வேற வாய்ப்பு என்ன இருக்கு? வேற வாய்ப்பு என்ன இருக்கு? எங்களுடைய அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல நெய்வேலி தொகுதியில போட்டியிட்டார். அவருடைய அரசியல் அனுபவம் முப்பத்தைந்து ஆண்டு கால அரசியல் வரலாறு இருக்கு, ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கு. இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அவ்வளவு போராடிய வரலாறு இருக்கு. சொல்லு புரியுதா உங்களுக்கு? அப்படி போராடிய வரலாறு கொண்ட கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரக்கூடிய அண்ணன் வேல்முருகன் ரெண்டாயிரத்தி பதினாறுல நெய்வேலியில போட்டியிட்டப்போ வாங்கின வாக்கு எத்தனை? இந்த மக்கள் போட்ட ஓட்டு எத்தனை? வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு. இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் இவ்வளவு பெரிய திமுகவோடு கூட்டணி வச்சு உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டும் கூட பண்ருட்டி தொகுதியில் அண்ணன் வேல்முருகனுக்கு விழுந்த வாக்குகள் எத்தனை? எவ்வளவு? வெறும் ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்கிறாரு. வெக்கமா இல்லையா? இந்த மக்களுக்கு ஒரு ஒரு பொறுப்பு நடிச்சிருக்குதா? ஓட்டு போட தெரியுதா முதல்ல? அப்ப இப்படி இத்தனை ஆண்டு காலம் நமக்காக போராடிய ஒரு ஆகச்சிறந்த தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்களை ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வச்சிருக்க வேண்டாமா? புரியுதா உங்களுக்கு? இதை கற்றுக் கொடுக்க போகின்ற வேலையை தமிழக படையை செய்யணும்.
இல்லை, கூட்டணியை கூட்டணியை விரும்பலையா மக்கள் வந்து கூட்டணியை விரும்பலையா அப்படின்னு?
அதே போல அதே போல இல்ல, கூட்டணியை விரும்பலன்னா அவங்க ஓட்டை ஓட்டே போட்டிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டிருக்கணும்ல.
இல்லை, திமுகவினரோட தயவோட தான் ஜெயிச்சிருக்கிறாரு.
ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரே நிமிஷம் இல்ல, அதுதான் திமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நின்னாரு, ஐயாயிரம் ஓக்கு ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்றாரு. அதற்கு முந்தின தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் சுயேட்சையா போட்டியிட்டார். சுயேட்சையா போட்டியிட்டவர் வாங்கின ஓட்டு வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு தான். அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் போட்டியிட்ட தமிழிசை சவுந்தரராஜன் டெபாசிட் வாங்கல, விஜயகாந்த் டெபாசிட் வாங்கல, இன்னும் யார் யாரோ நின்னாங்க, அண்ணன் சீமானன் உட்பட யார் யாருமே டெபாசிட் வாங்கல. டெபாசிட் வாங்கின சுயேட்சையா நின்று டெபாசிட் வாங்கின ஒரே ஆள் அண்ணன் வேல்முருகன் தான். இதில் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மக்களுக்கு ஓட்டு போட தெரியல, யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியல, யார் நமக்கானவன்னு தெரியல. இதே பாராளுமன்ற தேர்தலில் போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் சிதம்பரத்துல ஆகச்சிறந்த ஒரு ஒரு தத்துவ மேதை வாழுகின்ற அண்ணல் அம்பேத்கர் எங்களுடைய அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் வாங்கின வாக்கு எத்தனை, ஜெயிச்ச வெற்றி வித்தியாசத்துல வெறும் எழுநூத்தி சில்லற ஓட்டு. இது உள்ளபடி இந்த மக்களுக்கு வெக்கமா இல்லையா? பாராளுமன்றத்துக்குள்ள போய் ஒரு ஒரு முட்டா பையன், ஒரு பான்ராக் போட்டு வர ஒரு பீகார் எம்பியோ, ஒரு மாப்பி எம்பியோ, ஒரு ஊபி எம்பியோ இவரை வந்து பார்த்தோன்னா கேட்க கேட்டான்னா இது யாருக்கு அவமானம்? After all seven seven forty six ஓட்டு வித்தியாசமான்னு கேட்டால் அது யாருக்கு அவமானம்? அமைப்பாய் திறன் அண்ணன் எழுச்சி எழுதின ஒரு புத்தகம். அந்த புத்தகம் ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனும் வாசிக்க வேண்டிய புத்தகம். புரியுதா உங்களுக்கு? அந்த புத்தகத்துக்கு விளக்கம் சொல்லணும்னா ரெண்டே பேரால சொல்ல முடியும். ஒண்ணு அண்ணல் அம்பேத்கரால சொல்ல முடியும், அதை விட்டு அண்ணன் திருமாவளவனால சொல்ல முடியும்.
இல்லை, இன்னைக்கு மக்கள் இன்னைக்கு மக்கள் வந்து பார்க்கிற பார்வை வந்து இன்னைக்கு என்னதான் இவங்க தமிழர்கள் மீது பற்று கொண்டாலும், தமிழ் மக்களுக்காக இன்னைக்கு இன்னைக்கு கை கொடுத்தாலும், உங்க உங்களுடைய கூட்டு வந்து தேர்தல் நேரத்தில் திராவிட கட்சிகளோட தான் இருக்கும்.
அப்படிப்பட்ட
அப்போ இவங்களை எப்படி நம்புறது? இந்த மக்களே இன்னைக்கு தமிழ் உணர்வாளர்களுக்கு எப்படி நம்பி வாக்கு செலுத்துவாங்க? நீங்கள் கேட்குறீங்க, வாக்கு கேட்குறீங்க.
சரி சரி அப்படி அப்படி பார்த்தால் கூட்ட கூட்டணியே இல்லாமல் கட்சி ஆரம்பித்து இந்த பதிமூன்று ஆண்டு காலமாக சமரசமற்று ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை சமரசம் இல்லாமல் எவரிடத்திலும் விலை போகாமல் அடமானம் வைக்காமல் எங்களுடைய அண்ணன் நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் தனியா நிற்கிறாங்க நிற்கிறார் இல்லையா? மக்கள் ஓட்டு போட்டு கிழிச்சிட்டானா? போட்டு கிழிச்சிட்டானா?
இல்லை, இன்னைக்கு அவருடைய வாக்கு வங்கி முப்பது லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காரு.
போதுமாங்க? ஏங்க முப்பது லட்சம் முப்பது லட்சம் ஓட்டு முப்பது லட்சம் வாக்கு வங்கி போதுமா?
படிப்படியா இப்பதானே வர்றாரு.
இன்னைக்கு அண்ணன் seeman பேசுகின்ற அரசியலை இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலே பேசுறதுக்கு ஆள் இருக்கா? உலகத்திலே பேசுறதுக்கு ஆள் இருக்கா? அப்படிப்பட்ட அரசியலை மண்ணில் ஆரம்பித்து தற்சார்பு பொருள பொருளாதாரத்துல இருந்து படிப்படியா ஒவ்வொன்றும் கல்வி இலவசம், மருத்துவம் இலவசம், எனக்கு இதை மட்டும் இலவசமா கொடு, வேற மற்றது இலவசம் எதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு புதிய அரசியலை முன்வைத்து புதிய சித்தாந்தத்தை முன்வைத்து ஒரு பெருந்திரள் கூட்டத்தை கூட்டி அறிவார்ந்து பேசி வருகின்ற அண்ணன் சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு முப்பது லட்சம் ஓட்டு போதும்னு நினைக்கிறீங்களா? இந்நேரம் இது போல தமிழர் இனத்தில் பிறந்ததற்கு பதிலாக அண்ணன் seeman பக்கத்தில் வேற ஏதாவது ஒரு மாநிலத்தில் வேறொரு மொழிவழி தேசிய இனத்தில் பிறந்திருந்தால் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பான். எங்களுடைய மொழிவழி தேசிய இனத்தில் இப்படி ஒரு பிள்ளை, அறிவார்ந்த பிள்ளை வந்திருக்கிறான், இவனை நாங்கள் கொண்டாடாமல் யார் கொண்டாடுவது? தலையில தூக்கி வச்சு சீமானை கொண்டாடி இருப்பாங்க. ஏன் இந்த மக்கள் கொண்டாடல? ஏன் கொண்டாடல? இவனுக்கு இன்னும் ஓட்டு போட தெரியல, இவனுக்கு ஓட்டு போட தெரியல, ஒரு மயிரும் தெரியல, யார் ஆதரிக்கணும், யார் நமக்காக நிற்பா, யார் கடைசி வரைக்கும் நிற்பா, எதுவும் தெரியல. தேர்தல் அன்னைக்கு போறது ஃபுல் போதை கட்டிங்க வாங்கி போட வேண்டியது, பிரியாணியை வாங்க வேண்டியது, கொலுசை வாங்க வேண்டியது, சேலையை வாங்க வேண்டியது, போதையிலேயே போய் இந்த உதயசூரியனுக்கு அழுத்து, இந்த தாமரைக்கு அழுத்துன்னு அழுத்திட வேண்டியது. அப்புறம் அஞ்சு வருஷம் குத்துதுங்கிறது, குடையுதுங்கிறது, வெள்ளம் வந்துருச்சு, மயிர் வந்துருச்சு, தண்ணி வெடியலை அப்படின்னு அழுது புலம்ப வேண்டியது. போன தேர்தல் நீ யாருக்கடா ஓட்டு போட்ட? நீ ஓட்டை சரியா போட்டியா? ஓட்டு போட தெரியாது, ஒரு சுத்தபத்தமான ஒரு இடத்துல போய் நடந்துக்க தெரியாது, ஒரு பொது கழிப்பிடத்தை சரியா பயன்படுத்த தெரியாது, ஒரு அரசு மருத்துவமனை, அரசு ஒரு பேருந்து நிலையம், இதை எதையும் சுத்தமா வச்சுக்க தெரியாது, ஒரு காவல்துறை ஒரு சட்டம் போட்டா சட்டத்தை பின்பற்ற தெரியாது. இப்படி எதுவுமே தெரியாத இனமாக இந்த தமிழர் இனம் மாறி கிடக்கிறது. இதை மாற்றுவதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த தேவையை கட்சி சார்பற்று ஒரு ஒரு இளைய தலைமுறை பிள்ளைகளை வைத்து இதை செய்யணும்னா இதை கட்சியாகவோ அமைப்பாகவோ செய்ய முடியாது, ஒரு படையால தான் செய்ய முடியும். அதனால் தான் tamilar kaval padai.
இன்னைக்கு பல்வேறு தமிழ் தேசிய அமைப்புகள் வந்து இன்னைக்கு ஒரு தேர்தல் கட்சியாக இல்லாமல் ஒரு அமைப்புகளாக மட்டுமே இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த tamilar kaval padai மட்டும் வந்து என்ன செஞ்சிட போகுது புதுமையா? ஏற்கனவே பல்வேறு அமைப்புகள் இருக்கு, tamilar kaval padai மட்டும் என்ன செய்ய போகுது இப்போ புதுசாக வந்து?
இல்லை, என்ன செய்ய போறோங்கிறத நாங்கள் சொல்லுவதை விட எங்களுடைய செயலின் மூலமாக காட்ட விரும்புகிறோம். இருந்தாலும் நீங்க கேட்டதன் அடிப்படையில் இதுவரை இதுவரை இருந்தவர்கள் இதுவரை இருந்தவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் நாங்கள் என்ன செய்ய போறோம், ஒரு புதிய கனவோடு நாங்கள் தொடங்கி இருக்கிறோம், பெரும் கனவோட தொடங்கி இருக்கிறோம். சட்டத்தின் துணை கொண்டு சட்டத்தை மீறுபவர்களை சட்டையை கலட்ட வைக்கிற வேலையை tamilar kaval padai செய்ய போகுது. வன்முறைக்கு எதிரான வன்முறையும் நன்முறை என்ற அடிப்படையில் பக்கத்துல கர்நாடகாவில் காவிரி தண்ணி பிரச்சனை இஷ்யூல என் தமிழ்நாட்டு பஸ்ஸை நீ கொளுத்துவன்னா, நீ நாற்பது பஸ்ஸை கொளுத்துவன்னா அதற்கு சற்றும் குறைவில்லாமல் நாற்பது பேருந்துகளை தமிழர் நாட்டில் கொளுத்துவதற்கு ஒரு படை தேவைப்படுது. புரியுதா உங்களுக்கு? அங்க மாலை போட்டுட்டு சாமியே சரணமையப்பான்னு சொல்லி கேரளாவுக்குள்ள போற என் தமிழ் பக ஐயா ஐயப்ப பக்தர்கள் மேல நீ வெண்ணி தண்ணி ஊத்துவனா, நீ அடிப்பனா, இங்க அதற்கும் சற்றும் குறைவில்லாமல் இங்கேயும் அந்த காரியத்தை செய்யறதுக்கு ஒரு படை தேவைப்படுது. இதை இதை செய்யறதுக்கு இங்க ஆளே இல்லையான்னு கேட்டா ஆள் இருக்காங்க. ஆனா செய்ய முடியுமான்னு கேட்டா முடியாது.
ஒன்றும் இல்லை, பஸ் நாற்பது பஸ்ஸை கேபிஎன் பஸ்ஸை போன காலத்தில் எரிச்சிட்டான். இங்க பக்கத்துல எங்க அண்ணன் வேல்முருகனால உடைக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எரிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அண்ணன் thirumavalavan எரிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அண்ணன் அன்புமணி ராமதாஸ்ல முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அண்ணன் சீமானால முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லாராலையும் முடியும். ஆனா செய்யலாமான்னு கேட்டா செய்யக்கூடாது. ஏன்? அவர்கள் ஒரு கட்சி நடத்துகிறார்கள், ஒரு வாக்கரசியல் செய்கிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் இந்த நாட்டின் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு, ஜனநாயகத்துக்கு உட்பட்டு, இறையாண்மைக்கு உட்பட்டு நான் நடப்பேன்னு வந்து சத்தியம் எடுத்திருக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட கட்சி ரீதியாக இது போன்ற சம்பவங்களை செய்ய முடியாது. ஆனால் அவர்களால் செய்ய முடியாததை நாங்கள் செய்வோம். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா தீவிரமான இனவாதம் பேச போறோம்.
இல்லை, அவர்களால் செய்ய முடியாத விஷயத்தை வந்து எங்கள் மூலியமா செய்ய வைப்பார்கள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இன்னைக்கு tamilar kaval padai வந்து இன்னைக்கு புரட்சி படையா அப்போ
செய்ய ஏங்க ஏங்க செய்ய வைக்கிறதுக்கு நான் என்ன குழந்தை பிள்ளை நினைச்சிட்டீங்களா? என் வயசு தான் முப்பத்தி மூணு வயசு. என்னுடைய அரசியல் அனுபவம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பதினாலு பதினாலு ஆண்டு காலம் சமரசம் மட்டும் இந்த மண்ணுக்காக போராடிய அனுபவம் உங்கள் முன்னாடி இருந்து பேசிட்டு இருக்க எனக்கு இருக்கு. ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பத்தொன்பது வயசுல மீச கூட முளைக்காத நான் நான் காலத்துல வந்து களத்துல வந்து நின்று ரோட்ல வந்து ரோட்ல வந்து கையை உயர்த்தி தனித்தமிழீழம் தான் தே தீர்வு, போரை நிறுத்துன்னு போராடிய அந்த வரலாறு எனக்கு உண்டு. புரியுதா உங்களுக்கு? இலங்கைக்கு எதிர் இலங்கையில் நடந்தது இனப்படுகொலைதான்னு சொல்லி ஐநாவையில் தீர்மானம் நிறைவேற்றணும்னு சொல்லி ஐநா மன்றத்தை கண்டித்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து அஞ்சு நாட்கள் வாயில ஒரு சொட்டு தண்ணி கூட உண்ணா ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம உண்ணாவிரதம் இருந்த வரலாறு எனக்கு உண்டு. என் மேல இருபத்தி மூணு வழக்குகள் இருக்கு. நான் பார்க்காத சிறையே கிடையாது. பாளையங்கோட்டையிலிருந்து அத்தனை சிறைச்சாலைக்கும் போயிட்டு வந்துட்டேன். ஒரு வழக்கு கூட ஒரு ஒரு கொலை பண்ணேன், கொள்ளை அடிச்சேன், கையை பிடிச்சேன், அந்த மாதிரி வழக்குகள் கிடையாது. அத்தனையும் இந்த மக்களுக்காக, இந்த சமூகத்துக்காக போராடிய வரலாறு. திருநெல்வேலியில ஒரு ஒடுக்கப்பட்ட கிராமத்துல ஒடுக்கப்பட்ட ஒரு பல்ல பைய பறப்பைய நீ தொட்டா தீட்டு பாத்தா தீட்டு இது காலனி நீ சேரிக்கார பைய அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு காலனியில ஒடுக்கப்பட்ட ஒரு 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 குடும்பத்துல ஒரு ஏழை தாய் தகப்பனுக்கு பிறந்து வந்து இன்னைக்கு B S C information technology gold medalist. நான் நான் படிச்ச படிப்புக்கு என் கூட படிச்சவனெல்லாம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறான். நான் அதெல்லாம் தூக்கி போட்டு மூணு வழக்கம் வாங்கிட்டு நான் நான் செவ்வாய்க்கிழமை திருச்சி கோர்ட்டில் வாய்தா, புதன்கிழமை நாங்குநேரி கோர்ட்டில் வாய்தா, வியாழக்கிழமை கவுந்தப்பாடி ஸ்டேஷன்ல போய் கையெழுத்து போடணும். ம் என்ன அவசியம் வந்தது? இப்போ பதினாலு ஆண்டு காலமாக சமரசமற்று போராடி வருகின்ற நான் இன்னைக்கு ஒரு அமைப்பை தொடங்கிட்டு வந்தேன்னா என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன சின்ன ஆள் மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை அப்போ தமிழர்
தொடர்புகள் தொடர்புகள் எல்லாம் எங்கள் தொடர்புகள் எல்லாம் விடுதலை புலிகளோட தொடர்புல இருக்கிறேன் நான், பாலஸ்தீனத்துடைய ஹமாஸோட தொடர்புல இருக்கிறேன் நான். ஆள் பார்க்கத்தான் சின்ன ஆள் மாதிரி தெரியுது, செய்யற வேலைலாம் பெரிய பெரிய வேலை.
இப்போ tamilar kaval padai வந்து அப்போ இன்னைக்கு புரட்சி படையாக தமிழ்நாட்டில் உருவெடுக்க போகுதா?
ஆமா, இது உங்களுக்கு புரட்சி படை, இதற்கு பெயர் தான் புரட்சினா ஆம், இது புரட்சி படை தான். ஆம், சட்டத்தின் துணை கொண்டு சட்ட சட்ட ரீதியாக எங்களால் எதையெல்லாம் நாங்கள் எதிர்க்க முடியுமோ அதையெல்லாம் எதிர்ப்போம். சட்டத்திற்கு புறம்பாக எங்களை நீங்க எங்கள் மீது, எங்கள் தமிழர் இனத்தின் மீது நீங்க கை நீட்டுவீங்கன்னா நீங்கள் நீட்டி முடித்த அடுத்த நிமிடம் எங்களுடைய கையும் நீளும் நீளும். இதற்கு பேர் புரட்சினா ஆமா, இது புரட்சி படை தான்.
இல்லை, இது போன்ற புதிய அமைப்புகள் வருவதை வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் seeman அவர்களாக இருக்கட்டும், இல்லை tamilaga valvurimai katchi அண்ணன் வேல்முருகனாக இருக்கட்டும், இவர் ரெண்டு பேரும் வந்து விரும்புவார்களா? மேலும் பல்வேறு நம்ம வாக்கு வாக்கு பிரிப்பு.
ஏங்க ஏங்க விரும்பாம என்னங்க என்ன பேசுறீங்க நீங்க? தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள், ஏன் கொண்டாட மாட்டாங்க? நான் பாலபாடம் படிச்சதே அரசியலை, இந்த இந்த அரசியலையும் தமிழ் தேசியத்தையும் தமிழ் ஈழத்தையும் தலைவன் பிரபாகரனையும் எனக்கு கற்றுக் கொடுத்து, ஒரு தாய் வந்து தன் குழந்தைக்கு பால் கொடுப்பதை போல எனக்கு கற்றுக் கொடுத்தது அண்ணன் seeman. புரியுதா உங்களுக்கு? நான் பள்ளிக்கூடத்துல வந்து நான் நடந்து வரும்போது இதுதான் இதுதான் பாதை, இதுதான் வழின்னு சொல்லி என் விரலை பிடித்து எனக்கு வழிகாட்டியது அண்ணன் வேல்முருகன் அவர்கள். ரெண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய அரசியல் வரலாறு உண்டு.
அப்படிப்பட்ட இடத்துல படிச்சுட்டு வந்திருக்க நான் ஒரு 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 அமைப்பை தொடங்கி வரும்போது கட் கட்டாயம் ஒரு தாய் தன் மகனை தூக்கி வைத்து உச்சி முகர்ந்து கொண்டாடுவதை போல கொண்டாட மாட்டாங்களா? நான் என்ன பேசுற அரசியல் வந்து எதிர் அரசியலா பேச போகிறோம்.
இன்னைக்கு தம்பிகள்லாம் நினைப்பாங்க, இன்னைக்கு அண்ணனுடைய தம்பிகளாக இருக்கட்டும், இந்த பக்கம் இருக்கக்கூடிய தம்பிகளாக இருக்கட்டும், இன்னைக்கு எல்லாரும் நினைப்பாங்கல்ல, இன்னைக்கு வந்து இன்னைக்கு thirupur sudalai வந்து புதுசாக ஒரு அமைப்பு ஆரம்பிச்சிட்டாரு, ஏன் ஆரம்பிச்சிட்டாரு, எதுக்காக அண்ணனுக்கு எதிராக இருக்காரு, அண்ணன் கூட இருக்க வேண்டியதானே அப்படின்னு அவங்க கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
அண்ணன் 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 சீமான் அண்ணனோடும் சரி, அண்ணன் வேல்முருகனோடும் சரி, அண்ணனோடு நான் இருந்தால் நான் இருந்தால் கட்டாயம் நான் நலமாக இருப்பேன், வளமாக இருப்பேன், வசதியாக இருப்பேன். உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளிலேயே தன்னை நம்பி வந்த கடைக்கோடி தொண்டனாக இருந்தால் கூட அவனுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு துன்பம், ஒரு துயரம்னா அதுக்கு எத்தனை லட்சம் ஆனாலும் வட்டிக்கு கடன் வாங்கியாவது செய்யக்கூடிய ஒரு ஆளுமை அண்ணன் வேல்முருகன் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவரோடு தம்பியாக, அவர் உடன் பிறந்த தம்பி போல பக்கத்தில், அவர் பக் இருக்கைக்கு பக்கத்துல உட்கார்ந்து நெருக்கமாக பேசக்கூடிய அளவிற்கு உறவு முறையில் இருந்த நான் வெளியில வந்திருக்கேன் அப்படின்னா அதற்கு காரணம் அண்ணன் வேல்முருகனோடு அண்ணன் சீமானோடு நான் இருந்தால் அது எனக்கும் என் குடும்பத்திற்கும் நல்லது நல்லது நடக்கும். வெளியில் வந்து இந்த வேலையை செய்தால் என் குடும்பத்தை தவிர, என்னை தவிர, நான் பிறந்த இனத்திற்கு அது நல்லதா இருக்கும்னு நினைச்சுதான் இந்த வேலையை செய்ய வந்திருக்கோம்.
இல்லை, அவர்களால் செய்ய முடியாத, செய்ய யோசிக்கின்ற ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு விஷயத்தை நான் செய்ய போறேன் அப்படின்னு இன்னைக்கு thirupur sudalai சொல்றாரா?
நான் முதலே தெளிவா சொன்னேன், செய்ய முடியாதன்னு இல்லை, செய்யக்கூடாத சில காரியங்கள், செய்யக்கூடாத காரியங்களை செய்யணும்.
அதான் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க, செய்ய முடியாம, அதான் நீங்க செய்ய போறீங்க அப்படின்னு.
ஆமா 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 செய்ய போறோம் செய்ய போறோம் செய்ய போறோம் செய்ய போறோம்.
இல்லை, இப்போ உங்களுடைய இப்போ தமிழர் காவல் படைக்கு வந்து இளைஞர்களுடைய ஆதரவு வரும்னு எப்படி நீங்கள் நம்புறீங்க? இந்த இந்த பக்கம் ஒரு பக்கம் நாம் தமிழர் இருக்குது, ஒரு பக்கம் தமிழ் தேசிய ஆதரவாளர் எத்தனை பேர் அமைப்பு வச்சிருக்கிறாங்க, இதுக்கு நடுவில் நீங்கள் எப்படி வர போறீங்க?
கட்டாயம் வருவாங்க, நீங்க பார்க்க போறீங்க. ஏன் அப்படின்னா ஆஹ் என்னை போன்று இந்த இளைஞர்கள் மத்தியில எத்தனையோ பேர் மத்தியில ஆம் இவரும் சரிதான், ஆம் இவரும் சரியானவர் தான், ஆனால் இங்கு இருக்கும்போது அவரை ஆதரிக்க முடியாது, அங்கிருந்து கொண்டு இவரை ஆதரிக்க முடியாது அப்படிங்கிற மனநிலையோடு ஒவ்வொரு கட்சியிலுமே பல பேர் இருக்கிறாங்க, பல பேர் இருக்கிறாங்க. ஆம், எனக்கு திருமாவளவனை பிடிக்குமா? ஆம் பிடிக்கும், நல்ல மனிதர். ஆனால் நான் இருக்கிறது இந்த கட்சியில இருக்கிறேன், என்னால் வந்து அவரை வெளிப்படையாக ஆதரிக்க முடியாது. ஆம், எனக்கு வந்து anbumani ramdoss அண்ணனை பிடிக்குமா? ஆமா பிடிக்கும், ஆனால் நான் இருக்கிற கட்சி அவரை ஆதரிப்பதை அனுமதிக்காது அப்படின்னு சொல்லி எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? அவர்கள் அத்தனை பேரும் ஆதரிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டாவது, நம்ம வேலை பார்க்க போறது அவங்களுக்கு தானே வேலை பார்க்க போறோம். இப்ப நாம் தமிழர் வர்ற தேர்தலில் முப்பத்தொன்பது தொகுதியில வந்து நாம் தமிழர் கட்சினா நம்ம அவங்களுக்கு ஆதரிக்க போறோம்.
இல்லை, இன்னைக்கு தேர்தல் வந்துட்டா இன்னைக்கு வந்து நிறைய அரசியல் கட்சிகள் வந்து நிறைய அமைப்புகளை தேடி போகக்கூடிய காட்சிகளையும் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்ப்போம். இன்னைக்கு இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து உங்களுடைய கொள்கைகளையும் கருத்துக்களையும் எப்படி இளைய தலைமுறை கொண்டு போய் சேர்க்க போறீங்க?
அதான் எங்ககிட்ட ஊடகம் கிடையாது, நாங்களே ஊடகமா மாறணும். உங்க Zhagaram Voice போல வந்து இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் அத்தனையும் முதல்ல ப பயன்படுத்தணும்னு நினைக்கிறோம். எங்ககிட்ட வந்து பேசுவதற்கான தம்பிகள், ஏன்னா நான் பதினாலு வருஷமா நான் மேடையில பேசிட்டு இருக்கேன். நாம் தமிழ் கட்சியிலும் சரி இங்கும் சரி, பதினாலு ஆண்டு கால அனுபவத்தில் நம்மளோடு வந்து பேசுவதற்கான தம்பிகள் ஒரு பத்து முப்பது நாற்பது தம்பிகள் இருக்கிறாங்க. நீங்க எந்த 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 தலைப்புல தமிழக அரசியல் சார்ந்து நிகழ்கால நிலவரம் கேட்டீங்கன்னா அவ்வளோ அழகா பேசுறதுக்கு தம்பிகள் இருக்கிறாங்க. அவர்களை இந்த சமூக வலைதளத்தை எப்படி சரியா பயன்படுத்துவது, இந்த சமூக வலைதளத்தின் துணையோடு நம்முடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்பது எப்படி அப்படிங்கிறத நாங்கள் ரொம்ப தீவிரமா படிப்பிக்க இருக்கிறோம்.
அதன் வாயிலாக நாங்கள் கட்டாயமாக எங்களுடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்போம். அப்படி சேர்க்கிற கருத்துக்கள் மக்களை வந்து ஈர்க்கிற விதமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
இன்னைக்கு இப்போ tamilar kaval padai அமைப்பு துவங்கப்பட்டது ஒரு பக்கம் சரி தவறு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்கள் வரவேற்கிறாங்க வரவேற்கல, அது நடக்கக்கூடிய காட்சியில் நம்ம பார்ப்போம். தேர்தல் நேரத்தில் இன்னைக்கு tamilar kaval padai வந்து இன்னைக்கு அவங்களுக்கு வாக்கு கேட்போம், தமிழ் தேசிய ஆதரவாளருக்கு வாக்கு கேட்போம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி அமைக்கும் போது அதை முரண்பாடாக தானே போய் முடியும், யாருக்கு வாக்கு கேட்கறது அப்படின்னு.
இல்லை, யாருக்கு வாக்கு அது அவங்களுக்குள்ள முரண்பாடுங்கிறத நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் நம்ம முதல்ல யாரை ஆதரிக்கிறோங்கிறத விட யாரை எதிர்க்கிறோங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கும். தமிழ் மொழி பேசாத மாற்று மொழியைச் சேர்ந்தவர்கள் எந்த கட்சியில் எந்த கூட்டணியில் நின்றாலும் அவர்களை முதலில் எதிர்க்கிறோம். நாற்பது பாராளுமன்ற தொகுதியில் நாலு தொகுதி பத்து தொகுதி வந்து வேறு மொழி பேசுறவங்க நிற்கிறாங்கன்னா அந்த பத்து தொகுதிகளை ரொம்ப தீவிரமாக tamilar kaval padai வேலை செய்ய போகுது, அவர்களை தோற்கடிக்க போகுது. இப்போ அப்படிப்பட்ட நபரை தோற்கடிப்பதற்கு வலிமையான எதிரியாக யார் நிற்கிறார்களோ அவரை நம்ம ஆதரிக்க போகிறோம். இப்போ vck வந்து இப்போ vck சார்பாக ரெண்டு தொகுதி கொடுக்குறாங்க இல்லையா, ரெண்டு தொகுதி கொடுக்குறாங்க அப்படின்னா சிதம்பரம் ஒன்று, பக்கத்தில் இன்னொரு தொகுதி கொடுக்குறாங்கன்னா அந்த ரெண்டு தொகுதியிலும் நம்ம விசிகாவை ஆதரிக்கிறோம். பாமகவிற்கு ஆறு தொகுதி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆறு தொகுதிகளையும் நம்ம பாமகவை ஆதரிக்கிறோம். மீதம் இருக்கிற அத்தனை இடங்களிலும் அண்ணன் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறோம், அண்ணன் சீமானை ஆதரிக்கிறோம். இல்லை என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இல்லை, அப்போ tamilar kaval படையோடைய தேவை என்ன இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
என்னன்னா, இன்னைக்கு வந்து இத்தனை ஆண்டு காலம் இந்த மண்ணை ஏய்த்து பிழைக்கின்ற dravidam த்தை ஆதரிப்பதற்கு, dravidam த்திற்கு வலிமையாக முட்டு கொடுப்பதற்கு, இருநூறு ரூபாயை வாங்கி கொண்டு வேலை செய்வதற்கு பெரியார் திராவிடர் கழகம் இருக்கிறது, திராவிடர் கழகம் இருக்கிறது, தந்தை பெரியார் திராவிடர் கழகம் இருக்கிறது, some X Y Z blah blah எட்ஸெட்ரான்னு சொல்லிக்கிட்டே போகலாம். முட்டு கொடுப்பதற்கு அத்தனை இயக்கங்கள் இருக்கு இல்லையா? அதே போல சனாதனத்தை பேசுகின்ற bjp ஆதரிப்பதற்கு ஆர்எஸ்எஸ் இருக்கிறது, இந்து முன்னணி இருக்கிறது, பஜ்ரங் தள் இருக்கிறது, விஸ்வ இந்து பரிஷத் இருக்கிறது, இந்து இந்து மக்கள் கட்சி இருக்கிறது, சோகால்டு போராளிகள், இவங்களெல்லாம் வந்து ஒரு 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 அணியா இருக்காங்க பார்த்தீங்களா? இது போல தமிழ் தேசியத்தை பேசுகின்ற தமிழர் ஆளுமைகள், எங்களுடைய அண்ணன் seeman, எங்களுடைய அண்ணன் வேல்முருகன், எங்களுடைய அண்ணன் thirumavalavan, எங்களுடைய அண்ணன் anbumani ramdoss, என்னுடைய தாய்மாமன் தனியரசு, எங்களுடைய அண்ணன் கருணாஸ் அவர்கள், எங்களுடைய அண்ணன் தமிமுன் அன்சாரி அவர்கள், மாமா ஜவாஹிருல்லா அவர்கள், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பட்டியலில் உள்ள இவர்களை ஆதரிப்பதற்கு மேலே சொன்ன அந்த ஊப்பிகள் மாதிரி இருநூறு ரூபா வாங்கிட்டு ஒரு ஏவல் வேலையை செய்யாம, ஏவல் படையாக இல்லாமல் ஒரு காவல் படையாக நின்று இந்த இத்தனை பேரையும் ஆதரிக்கின்ற ஒரு படையாக நாங்கள் நிற்போம். இது வந்து எங்களுடைய தேவையாக நாங்கள் நினைக்கிறோம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி அளித்தமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி தோழர்.